நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்களா? இல்லையா? இப்பதான் வந்தீங்களா? நானு மாலை 4 மணிக்கு மதுரையிலேருந்து கிளம்பி ராமநாதபுரத்துல 2 இடம், அதன் பிறகு விருதுநகர் பாராளுமன்றத்துல 2 இடத்துல பேசிட்டு வருகின்ற வழியெல்லாம் பொதுமக்களோட எழுச்சி வரவேற்பு எல்லாம் பார்த்துட்டு வர்றதுனால கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் பெருமையா சொல்றேன், வருகின்ற வழிகளை இப்ப நான் பார்த்த 3 நாடாளுமன்ற தொகுதிகளிலேயே இப்போ தேனி இந்த நாடாளுமன்ற தொகுதியில தான் மிகப்பெரிய எழுச்சி, மிகப்பெரிய ஆரவாரம், மிகப்பெரிய உற்சாகம். இந்த முறை அதை நீங்க சரி செய்வீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னத்துக்கு வாக்களிக்க போறீங்க? இன்னொரு முறை சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு அண்ணன் தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்களை லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு நீங்க நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். அனுப்புவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா?